விளையாட்டு வீரர்களுக்கு அன்பு வணக்கம். வளர்ந்து வருகின்ற வீரர்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண தொடரினுடைய முதலாவது அரையிறுதி ஆட்டம் இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. சூப்பர் ஓவர் மூலமாக பங்களாதேஷ் அணி அக்பர் அலி தலைமையிலான அணி வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது. ஏற்கனவே அக்பர் அலி உங்களுக்கு தெரியும், நவீத் நவாஸ் தலைமை பயிற்சியாளராக இருந்தபோது அண்டர் 19 உலக கிண்ணத்தை இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் இந்தியாவை தோற்கடித்து தான் அண்டர் 19 அணியை இளையோர் உலக கிண்ணத்தை வெல்ல வைத்தவர் அக்பர் அலி. அதே அக்பர் அலி இப்போது வளர்ந்து வருகின்ற வீரர்களுக்கு இடையிலான ஆசிய கிண்ண தொடரில் இன்னும் ஒரு தடவை இந்தியாவின் தோல்விகளுக்கு காரணமாக இருந்திருக்கிறார். தலைவராக பங்களாதேஷ் அணியை வழிநடத்தி இருக்கிறார். சிறப்பாக சூப்பர் ஓவருக்கு போட்டி சென்றது. சூப்பர் ஓவரிலே துடுப்படுத்த ஆடுவதற்காக அணியினுடைய தலைவர் ஜிதேஷ் சர்மா மற்றும் ரமன்தீப் சிங் ஆகிய வீரர்கள் வந்தார்கள். மூன்றாவது வீரர் அஷுடோஷ் சர்மா. சூப்பர் ஓவரிலே முதலாவது பந்து வீச்சையே யாக்கர் பந்தை ஸ்வீப் முறை மூலமாக துடுப்படுத்தாட முற்பட்டு ஜிதேஷ் சர்மா ஆட்டமிழந்தார் போல்டு முறை மூலமாக. அடுத்த பந்தை பிடிகொடுத்து அஷுடோஷ் சர்மா ஆட்டமிழக்க எதுவிதமான ஓட்டங்களும் சூப்பர் ஓவரிலே பெறப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மிகச்சிறப்பாக அந்த சூப்பர் ஓவரை வீசியிருந்தார் பங்களாதேஷினுடைய இளம் வேகப்பந்து வீச்சாளர். பதிலுக்கு துடுப்படுத்தாடி இருந்த பங்களாதேஷ் ஒரு ஓட்டம் தேவையாக இருந்தது. சூப்பர் ஓவரிலே வெற்றி பெறுவதற்கு முதலாவது பந்தையே சிக்ஸருக்கு விரட்ட நினைத்தார்கள், பிடிகொடுத்து ஆட்டமிழந்திருந்தார். பின்னர் அடுத்த பந்து ஒயிட் பந்தாக வீசப்பட்ட நிலையில் வெற்றி பெற்று பங்களாதேஷ் அரையிறுதி ஆட்டத்திற்கு வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தேர்வாகி இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கட்டத்தில் 136 ஓட்டங்களுக்கு 6 விக்கெட்டுகள் என்கின்ற நிலையில் தடுமாறிக்கொண்டிருந்த பங்களாதேஷுக்கு இறுதி 5 ஓவர்களிலே 74 ஓட்டங்கள் பெறப்பட்டன. அதுவும் ஐந்தாவது பவுலிங் ஆப்ஷன் இல்லாத நிலையில் ரமன்தீப் சிங் மற்றும் நாமன் தீர் ஆகியோரை தான் ஐந்தாவது பந்து வீச்சாளராக பயன்படுத்தி இருந்தார் ஜிதேஷ் சர்மா. ஏராளமான IPL அனுபவங்களை கொண்டிருக்கின்ற பல வீரர்கள் அணியில் இடம் பிடித்திருந்தும் கூட இறுதிப் போட்டிக்கு செல்ல முடியாது போனது. இறுதி 2 ஓவர்களில் மட்டும் பங்களாதேஷ் 50 ஓட்டங்களை விளாசி தள்ளியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மிகச் சிறப்பான ஒரு துடுப்பாட்டம் என்று சொல்லலாம். பங்களாதேஷ் வீரர்கள் மிக அருமையான ஒரு இன்னிங்ஸை ஆடியிருந்தார்கள். எது விதமான தயவு தாட்சணத்தையும் காட்டவில்லை, அடித்து நொறுக்கி இருந்தார்கள் இந்தியாவினுடைய பந்து வீச்சாளர்களுக்கு எதிராக என்பதும் கவனிக்கத்தக்கது. ஒரு கட்டத்தில் இந்தியா இந்த போட்டியை இலகுவாக தங்கள் பக்கம் கொண்டு வருவார்கள் என்று சொல்லித்தான் இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள். ஏனென்றால் அப்படித்தான் போட்டி இருந்தது. 6 விக்கெட்டுகள் இழக்கப்பட்டிருந்த நிலையில் அதன் பின்னர் தான் இறுதி 5 ஓவர்கள், அதைவிடவும் இறுதி 2 ஓவர்களிலே தான் போட்டி மாறியது. இந்தியா சேசிங் செய்த போதும் கூட இந்தியாவிற்கு இறுதி 2 ஓவர்களிலே 21 ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. எத்தனையோ பிரபலமான பல வீரர்கள் அணியிலே இருந்தும் கூட இவர்களால் வெற்றியை தேடிக்கொள்ள முடியாது போனது. ரிப்பான் மாண்டல் அந்த வீசிய 19வது ஓவரிலே வெறுமனே 5 ஓட்டங்களை மட்டும் விட்டுக் கொடுத்தார். இறுதி ஓவரிலே 16 ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. அஷுடோஷ் சர்மா என்ன செய்தார்? 4வது பந்தை ஒரு சிக்ஸருக்கு விரட்டினார்.
மூன்றாவது பந்தை சிக்ஸருக்கு விரட்டினார். நான்காவது பந்து வீச்சிலே பவுண்டரி பெறப்பட்டது. இறுதியிலே என்ன நடந்தது? 2 பந்துகளிலே 4 ஓட்டங்கள் தேவை என்கின்ற ஒரு நிலை வந்தது. ஐந்தாவது பந்து வீச்சிலே அசுதோஷ் சர்மா போல்டு முறை மூலமாக ஆட்டமிழக்க இறுதி பந்து வீச்சிலே 4 ஓட்டங்கள் தேவையாக இருந்தது. 2 ஓட்டங்கள் தான் பெறுவதற்குரிய ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் மூன்றாவது ஓட்டத்தை அக்பர் அலி விக்கெட்டுகளை தகர்க்க முற்பட்டு பந்தை மிஸ் செய்த காரணத்தால் மூன்றாவது ஓட்டமும் பெறப்பட்டது. அப்போதுதான் போட்டி டையாகி சூப்பர் ஓவருக்கு சென்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரிபான் மாண்டல் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார். 35 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். சூப்பர் ஓவரிலும் கூட எதுவிதமான ஓட்டங்களையும் விட்டுக் கொடுக்கவில்லை. பங்களாதேஷினுடைய வெற்றிக்கு காரணமாக இருந்திருக்கிறார் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. ஜாஷீர் அலி பங்களாதேஷ் முதலில் துடுப்படுத்தாடி இருந்தபோது அவருடைய துடுப்பாட்டம் பிரமாதமாக இருந்தது. 5 சிக்சர்களை விளாசினார். 46 பந்துகளில் 65 ஓட்டங்கள். ஜிஷான் அலாம் 26 ஓட்டங்கள். இடையில் வந்த வீரர்கள் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. இறுதி ஓவர்களிலே மெஹரூப் ஒரு ஆல்ரவுண்டர் 18 பந்துகளில் 6 சிக்சர்களோடு ஆட்டமிழக்காத 48 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதுதான் மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்டாகவும் அமைந்திருந்தது. பங்களாதேஷ் அணிக்கு வாழ்த்துக்கள். பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்திலே வெற்றி பெறுகின்ற அணி வருகின்ற 23ஆம் தேதி பங்களாதேஷை சந்திக்கும் என்பதும் ஞாபகப்படுத்தத்தக்கது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வைபவ் சூரியவன்சி இந்த தொடர் முழுவதுமாகவே பிரகாசித்திருந்த ஒரு வீரர். ஆனால் அவரை ஏன் சூப்பர் ஓவரிலே பயன்படுத்தவில்லை என்பதுதான் கேள்விக்குரிய ஒரு விஷயம். இன்றைய நாளிலும் முதல் ஓவரிலேயே 19 ஓட்டங்களை இந்தியா பெற்றிருந்தது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அப்படி இருந்தும் அவரை பயன்படுத்தவில்லை. பிரியனாஷ் ஆர்யாவையும் பயன்படுத்தவில்லை. இறுதியில் இந்தியா தோல்வியை தழுவியிருக்கிறது. ஜிதேஷ் சர்மா மற்றும் தலைமை பயிற்சியாளர் சுனில் ஜோஷி ஆகியோருடைய மோசமான திட்டமிடலும் செயற்படுத்தலும் தான் இந்த தோல்விகளுக்கு காரணம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் தில்லையம்பலம் தரணிதரன்.